ஏனுங்க மக்களே, நீங்க ஒரே வாரத்துல தொழில் அதிபராகணுமா? அப்போ இத கேளுங்க.
Hi, this is Chandras. நீங்க ஒரு தொழிலதிபர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? பல லட்சம் சம்பாதிக்கக்கூடிய business woman and makeup artist, beautician ஆகணும் அப்படின்னா நம்ம சந்திராஸ்ல உங்களுக்கு அதுக்கான மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுக்குறோம். ஒரு லட்சம் மதிப்புள்ள A to Z basic to advance level full beautician course நீங்க பார்லர் இருக்கக்கூடிய அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க ஹேண்ட்ஸ் ஆன் பிராக்டிஸோட சொல்லித்தரோம். Eyebrow, facial, bleach, waxing, manicure, pedicure, hot oil massage, henna conditioner, hair cut, hair style, mehndi, makeup, flower making, saree draping, இந்த மாதிரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறைய சப்ஜெக்ட் வந்து நாங்க உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ற எல்லாருக்குமே மானிய லோன் வசதி மட்டும் இல்லாம பார்லர் லைசன்ஸும் நாங்களே ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப வேல்யூவான central government certificate plus registration fees மட்டும் நீங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணா போதும். வேற எந்த கோர்ஸ் ஃபீஸுமே உங்களுக்கு கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயா நாங்க சொல்லித்தரோம். நம்ம சந்திராஸ் எங்கெங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குமாரபாளையம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி பவானி ராணா நகர்ல இருக்கு. திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பேக் சைட்ல இருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா இந்த மாதிரி கோர்சஸ் வந்து நாங்க ஹேண்ட்ஸ் ஆன் பிராக்டிஸோட கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மிகப்பெரிய லக்கி ஆஃபர் மிஸ் பண்ணாம ஒரு லட்சம் மதிப்புள்ள ஃபுல் கோர்சஸ் வந்து நீங்க ஹேண்ட்ஸ் ஆன் பிராக்டிஸோட கத்துக்கணும் அப்படின்னா நம்ம சந்திராஸை கான்டாக்ட் பண்ணுங்க. Double nine double four six zero six zero eight three. Thank you so much. Bye.
இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ண வயது வரம்பும் கல்வி தகுதியும் தேவை கிடையாதுங்க. சோ மறக்காம நம்ம சந்திராசா விசிட் பண்ணுங்க. வரட்டுமா?